அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டீ கடை மொறு மொறு மசால் வடை செய்யலாமா? முக்கால் கப்பு கடலை பருப்பை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூடு விழுது, 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உரப்பு கூட வேணும்னா நீங்கள் 4 கூட எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கைப்பிடி கடலை பருப்பை அரைக்காமல் அதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் உப்பு நல்லா பிடிக்கும். கீழே பால் ஷேப்பில் உருட்டி அப்படியே தட்டையாக்கிருங்க. இப்போது வடையெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்சிட வேண்டியதான். வேணும்னா ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கால் துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க அரைக்கும் போது. நான் இன்றைக்கி சேர்க்கலை, அது சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. பொரிக்கும் போது எண்ணெய் ரொம்ப சூடாயிடக்கூடாது, இல்லைன்னா உள்ளே வேகாது, வெளியில் மட்டும் சீக்கிரம் கரிஞ்சிரும். பருப்பு வடை ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நான் பிகினர்ஸ்க்காக மசால் வடை செஞ்சு காட்டியிருக்கேன் இன்றைக்கி. ஓரளவு கீழே வெந்து லைட் ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் தான் திருப்பணும், இல்லைன்னா வடை ஃபுல்லாக உதிர்ந்து போயிடும். திரிச்சு மறித்து பொரிச்சு எடுத்தால் அட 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 செம கிறிஸ்பியான வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், இல்லை காலையில் இட்லி பொங்கல் வச்சிங்கன்னா அதுக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இஞ்சி டீ, தேங்காய் சட்னி, பருப்பு வடை அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். இஞ்சி, பருப்பு வடை, சட்னி, சீனி கிழங்கு கட்லெட். நீங்களும் வாங்க. இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.